இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். கிராமத்திலே இரு குடும்பங்களும் கிட்டத்தட்ட சந்தித்து கொண்ட மாதிரி கிட்ட வந்தவர்கள் தள்ளி போய்விட்டார்கள். இந்த பொங்கல் எல்லா மருமக்களும் தான் வைக்க வேண்டும். ஆனால் கேரி சொன்னது அம்மனின் வாக்கா என்று கூட இங்கு சிந்திக்கத் தோன்றுகின்றது. கேரி சொன்னதாவது, யாருடைய பொங்கல் முதலில் பொங்குகின்றதோ அவங்களைத்தான் சிபி கல்யாணம் பண்ணிக் கொள்வார் என்பதுதான். இந்த செய்தியினை Tamil கேட்கையிலே தமிழின் முகம் ஒரு வாறாக மாறியதனை காணக்கூடியதாக இருந்தது. அப்போ தமிழின் மனதில் சிபியனை பற்றிய ஒரு ஐடியா இருந்ததோ பார்ப்போம். நீ அம்மா போன பின்னால ஜனாம்மாவிடம் சிரிப்பையே நான் இதுவரையும் காணவில்லை என்று முத்தம்மா தமிழின் அம்மாவிடம் சொன்னா. அதை தமிழும் கேட்டுவிட்டா. முதலாவதாக மீனாவே பொங்கலை வைத்தா. அவதான் வீட்டின் மூத்த மருமகள். இரண்டாவதாக வெண்பா வைத்தா. மூன்றாவதாக சியாம் வைத்தா. சியாமுக்கு இதில் எந்த உரிமையும் இல்லை. ஆனால் பொங்கல் வைக்க விடப்பட்டா. இந்த மூவரும் தாங்களாகவே கேட்டு பொங்கலினை வைத்தனர். ஆனால் தமிழுக்கோ அது தானாகவே அமைந்தது. நீ இந்த வீட்டுக்குள்ளே வரும்போதே என்னுடைய மனதிலே பட்டது உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிறது என்று முத்தம்மா சொன்னதை ஜனாமா கேட்டுவிட்டா. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கேரி சொன்னது தமிழின் மனதினில் ஒரு கீறலினை உண்டாக்கியதாலோ என்னவோ தமிழின் முகத்திலேயே ஒரு கவலை தோய்ந்திருப்பதாக தெளிவாக காட்டுகின்றது. பொங்கல் பொங்குவதற்கு கூட தனக்கு இடமில்லாமல் போய்விட்டது என்று மனதில் யோசிக்கையிலே ஜனாமா தமிழினை பொங்குபடி சொல்லுகையில் Tamil வேறொரு காரணம் சொல்லி ஜனாமாவின் குடும்ப காரியம் அல்லவா என்று தட்டு கழித்து விட்டா. Tamil இதனை தட்டி கழித்தாலும் இவை மனிதரின் நினைப்புகளும் முடிவுகளும் மட்டும்தான். ஆனால் அம்மனின் திட்டத்தினையும் முடிவினையும் அந்த மனித படைப்பினாலோ அல்லது எந்த ஜீவராசிகளாலோ அறிந்திடவோ விளங்கிக் கொள்ளவோ அல்லது சிந்தித்து பார்க்கவோ முடியாது. மீனாவும் சியாமும் வெண்பாவும் தாங்களாகவே இந்த பொங்கலினை வைக்க முன் வந்தார்கள். ஆனால் தமிழுக்கு சந்தர்ப்பம் தானாகவே வந்தது. அதை மனமில்லாத மாதிரி தட்டி கழித்தாள். ஆனால் நடந்தது என்ன? மீனாவுக்கு கண்ணுக்குள் தூசி போய்விட்டது. தன்னால் பொங்கல் வைக்க முடியவில்லை என்று மீனா தானாகவே எழும்பிவிட்டா. வெண்பாவும் சியாமும் அவர்களுக்குள்ளேயே ஒருவருக்கொருவர் சண்டையினை பிடித்து அவரவர் தலையிலே மண்ணை அள்ளி போட்டுக் கொண்டனர். இது கோவில் விவகாரம், ஆன்மாவுடன் சம்பந்தப்பட்டது. இதனை அமைதியாகவும் ஆன்ம ரீதியாகவும் பக்தியுடனும் செய்ய வேண்டியது. அது மட்டுமா, இதில் சந்தர்ப்பம் கிடைத்துவிட்டது என்று அந்த அம்மனுக்கே நன்றி சொல்லிவிட்டு அந்த அம்மனை மனதினுள் இறக்கிக் கொண்டு இதனை செய்வதனை விட்டு வஞ்சகமும் வன்மமும் கொடூர மனத்துடன் இந்த கோயில் காரியங்களைச் செய்கின்றனர்.
அடுத்த பக்கம் கணேசன் தனது கள்ளக்கோஷ்டியுடன் கூடி ஜனம்மாவின் சொத்தினை அபகரிக்க அதே கோயில் வளவுக்குள்ளே கூடி கதைக்கின்றான். உண்ட வீட்டிற்கு ஒரு விதமான மனக்கூச்சமும் இல்லாமல் இவன் செய்வது தெய்வத்திற்கே அடுக்குமா? தமிழின் பொங்கலோ வடதிசை நோக்கி பொங்கியது. ஜனாம்மாவின் கருத்து இனி Tamil உனக்கு நடக்கப் போவதெல்லாம் வெற்றியாகத்தான் அமையும். இதுவும் ஒரு தெய்வத்தின் வாக்கோ? இப்போது Tamil யார் என்று ஓரளவு தமிழுக்கு தெரிந்துவிட்டது. அதன் வேர் தனது அம்மாவிடம் இருக்கிறது என்றும் அதனை விட வீட்டில் வேலைக்கு இருக்கும் முத்தம்மாவுக்கு எல்லாம் அக்கு வேறு ஆணி வேறாக தெரியும் என்பதுவும் இப்போது தமிழுக்கு தெரிந்துவிட்டது. ஜனாம்மாவிற்கு தெரிந்தது நுனி மட்டும் மட்டும்தான். ஆனால் தமிழுக்கு தெரிந்துவிட்டது தனது அம்மாதான் ஜனாம்மாவின் மகள் என்பது. ஆனால் இது எப்படி ஜனாம்மாவுக்கு முழுக்கவும் தெரியப் போகின்றது? இதனை யார் சொல்லுவார்? இப்போது தமிழுக்கு தெரிந்துவிட்டது ஜனாமாவுக்கும் தனக்கும் சிபிக்கும் என்ன உறவு என்பது. இவ்வளவினை தெரிய வைத்த அந்த அம்மனுக்கு மிச்சத்தினை தெரிய வைக்க எவ்வளவு நேரம் செல்லும்? ஆனால் இங்கே பெரிய சிக்கல் ஒன்று இருக்கின்றது. இப்போ ஜனாமாவுக்கு Tamil யார் என்று, அதாவது தனது மகளின் பிள்ளை என்று தெரிவது முன்னிற்கு அவவின் மனதில் தோன்றுமா? அல்லது இது தங்கள் வீட்டிலே வேலை செய்த டிரைவரின் மகள் என்று அவவின் மனதில் முன்வந்து கோபத்தினை கூட்டுமா? அல்லது இவர்கள் இருவரும் செய்த துரோகம் எல்லாமே முன்வந்து கொழுந்துவிட்டு எரியுமா? இப்படி ஏதாவது ஒன்று வந்தாலே காணும் ஜனாமாவிற்கு தமிழினை வெறுப்பதற்கு. ஆனால் Tamil என்ன பாவம் செய்தால் தனக்கு என்று ஜனாமாவின் மனதினில் ஒரு ஓரமாக அரும்பும் நிலைமையும் வரலாம். ஏனென்றால் தமிழை ஜனாமா ஒரு பேத்தியாக தன்னுடன் சேர்த்து கொள்ளவில்லையே. தான் ரோட்டினிலேயே மயங்கி விழுகையில் தன்னை ஏந்தி பிடித்தவள், தனக்கு உணவினை ஊட்டிவிட்டவள், தன் மனதினில் ஏற்பட்ட கவலையினை போக்கியவள் என்று எத்தனையோ விஷயங்கள் Tamil தான் யாரென்று தெரியாமலே ஜனாமாவுக்குச் செய்தவள். அத்துடன் முக்கியமானது ஒன்றுமே ஜனாமாவிடம் இருந்து அவள் எதிர்பார்க்காமலே எல்லாம் செய்தாள். ஆனால் கணேசனை பாருங்கள், என்ன துரோகம் எல்லாம் செய்கிறான் என்று. இனி என்ன நடக்கும் என்பனவற்றை பார்ப்போம். ஜனாமா முத்தம்மாவிடம் ஆராய வழிக்கிடுவா. ஆராய்ந்து உண்மையினை கண்டறிவா. தமிழுக்கும் தனக்கும் என்ன சம்பந்தம் என்று. Tamil தனது பேத்தி என்று தெரிந்ததும் இது ஒரு பாவச்சோதனையாக யோசிப்பாவா? இல்லை, தமிழினை கட்டி அணைப்பா. உடனே தமிழின் வீட்டிற்கு போக வழிக்கிடுவா ஜனாம்மா. இன்னமும் மகளின் மீதான கோபத்தில் இருப்பாவா ஜனாமா? கோபம் இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக்க கம்மியாகத்தான் இருக்கும். கோவிலை விட்டு போகும் முன்பு ஏதாவது அந்யோன்யம் சிபிக்கும் தமிழுக்கும் வருமா? வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவ்வளவு முழுவதுமாக எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.